அன்பான மாதா தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில் ஸ்கின் ப்ராப்ளம் பற்றி பார்க்கலாம். ஜென்ரலாக ஸ்கின் ப்ராப்ளம்னா psoriasis, eczema, fungal infection, urticaria, allergy, skin allergy இது போன்ற உபாதைகள் வரும். இன்றைய நிகழ்ச்சியில் நம்ம சோரியாசிஸும் அது கூட மூட்டு வலி,
சொரியாட்டிக் ஆர்த்ரைட்டிஸ் அதை பத்தியும் பார்க்கலாம்.
ஆமாம் பார்க்கலாம்.
பொதுவா இந்த சொரியாசிஸ் வந்து பாருங்க ஒரு குரோனிக் டிசீஸ், ரொம்ப நாளா வந்து பாத்தீங்கன்னா வைத்தியம் பண்ணிட்டே இருப்பாங்க. அந்த ஃபிளேக்கி ஸ்கின்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இது பெருசா ப்ராப்ளமேட்டிக்கா இல்லைனாலும் அந்த பேஷண்ட்ஸ்க்கு வந்து பாருங்க இது மத்தவங்களுக்கு தொத்தக்கூடிய தொந்தரவு இல்லை அப்படின்னாலும் பேஷண்ட்ஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா காஸ்மெட்டிக் டிஸ்பிகர்மெண்ட் அப்படின்றது வரும். எனக்கு பாக்குறதுக்கு கையெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா மீன் தோல் மாதிரி இருக்கு, செதில் செதிலா கொட்டுது. அதுக்கும் மேல ஸ்கால்ப் சோரியாசிஸ் அப்படின்றது இருக்குங்க. இது வந்து தலையில வந்து பாத்தீங்கன்னா அப்படியே நல்லா வந்து பொடுக்கு மாதிரி பெருசு பெருசா இருக்கும். அது அப்படியே இது பண்ணாங்கன்னா அப்படியே கொட்டும். கொட்டின பின்னாடி அந்த இடம் வெந்துட்ட மாதிரி இருக்கும், நல்ல ரோஸ் கலரா இருக்கும். பாக்குறதுக்கு ரொம்ப வந்து அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அது அசிங்கமா இருக்க மாதிரி ஃபீலிங் இருக்கும். ஸோ இந்த ஸ்கால்ப் சோரியாசிஸா இருந்தாலும் சரி, கட்டேட்டட் சோரியாசிஸா இருந்தாலும் சரி, கட்டேட் சோரியாசிஸும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்படுவாங்க. இதுல இருந்து எப்படியாவது விமோச்சனம் கிடைச்சிடாதா, இதுல இருந்து எப்படியாவது நம்ம ரிலீவ் ஆயிட மாட்டோமா அப்படின்னு நினைப்பாங்க. அதுக்கும் மேல அந்த சிம்டம்ஸ் வந்து ரொம்ப இன்டென்சிஃபைடா இருக்கும் இல்லைங்களா. நிறைய நமைச்சல், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா எரிச்சல், இந்த மாதிரி நிறைய காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்கும். ஸோ இந்த சொரியாசிஸ் அப்படின்றது ஆயுஷ் வைத்திய முறை பிரகாரம் ட்ரீட்டபிளா கியூரபிளா மேடம் எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க.
அதாவது சோரியாசிஸ் ப்ராப்ளம் அப்படிங்கிறது தலை முதல் கால் வரை இன்க்ளூடிங் காதுக்குள்ள கூட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு.
ஏன்னா அந்த அளவுக்கு பாதிப்பு ஏற்பட்டு மக்கள் கஷ்டப்படுறாங்க. இவங்க வந்து எப்படின்னா உடம்பு ஃபுல்லாக செதில் செதிலாக கொட்டுறது இருக்கும். ஆரம்பத்தில் சும்மா லேசாக எங்கேயாவது ஒரு இடத்துல இருக்கும். சிலருக்கு உடம்புல நிறைய இருக்கும், சிலருக்கு உடல் முழுவதும் கூட பரவி இதன் தாக்கம் அதிகமாக காணப்படும். இதே சிலருக்கு மூட்டு வலியோடு சேர்ந்து உங்களுக்கு சோரியாட்டிக் ஆர்த்ரைட்டிஸ் அப்படின்னு வரும். இதில் என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னா, இந்த ஜாயிண்ட்ல இந்த சோரியாசிஸ் ப்ராப்ளம் இருக்கும்போது இப்போ இந்த இடம் ஜாயிண்ட், இந்த இடம் ஜாயிண்ட், இந்த இடம் கால் மூட்டு, இந்த ஜாயிண்ட்ல தான் இந்த சோரியாசிஸ் வரும்போது நம்ம அசைக்கிறோம் இல்லையா, மூவ் பண்றோம் இல்லையா, அப்போ அதுல கட்ஸ் ஈஸியாக வந்துடும். சாதாரணமாகவே ஸ்கின்ல கட்ஸ் வரும். ஜாயிண்ட்ல வரும்போது அந்த நம்ம மூவ் பண்றதுனால அசைவுனால அது விரைவில் குணமாகாது. அது கட்டு அப்படியே பெண்ணில் கட்டாகும். நம்ம கை காலை நீட்டி அசைக்கும் போது ஜாயிண்ட்ல வரக்கூடியது ரொம்ப உபாதை கொடுக்கும், அரிப்பு அதிகமாக ஏற்படும். மக்கள் என்ன பண்ணுவாங்கன்னா சாதாரணமாக நம்மளோட நகத்தால சொரியவே கூடாது, நகமே படக்கூடாது. ஆனா நம்ம மக்கள் என்ன பண்ணுவாங்க, போட்டு நல்லா அது அரிக்கும் போது நல்லா சொரிஞ்சு விட்டுருவாங்க. இன்னும் கூலா அவங்க பாட்டுக்கு சொல்லுவாங்க, நான் சீப்பெடுத்து சொரிஞ்சிருவேங்க, அப்புறம் கத்தி எடுத்து சொரிஞ்சிப்பேன் அப்படின்னு சொல்றவங்கெல்லாம் இருக்காங்க.
அந்த அளவுக்கு நமைச்சல் இருக்கும். கீறுறது.
கேட்கறதுக்கே கொடுமையா இருக்கும். ஆனா அவங்களுக்கு அதை விட அந்த நோயின் தாக்கம் கொடுமையா இருக்கிறதுனால அரிப்பு தாங்க முடியாம இன்னும் சிலர் சொல்லுவாங்க, நான் செவத்துல வச்சு தேய்ப்பேங்க, காலை கையை தேய்ப்பேன், முதுகை தேய்ப்பேன் அப்படிம்பாங்க. அந்த சிவர் கார்னர் இருக்கு இல்லையா, அந்த இடத்துல எல்லாம் மக்கள் வர்ற மக்கள் பேசுறது அப்படி இருக்கு. அப்ப இதோட தாக்கம் எப்படின்னா, மேல மாத்திரம் ட்ரீட்மெண்ட் கொடுத்து பிரயோஜனம் இல்லை, இன்டர்னலாகவும் எக்ஸ்டர்னலாகவும் சோரியாசிஸ்க்கு ட்ரீட்மெண்ட்டு கொடுக்கணும். அப்படிதான் கொடுத்துட்டு வரோம். இது வந்து இன்னைக்கு நல்லாயிடும், நாளைக்கு நீங்க டென்ஷன் ஆனீங்க, ஸ்ட்ரெஸ் ஆனா திரும்ப வரும். இதுவும் ஆட்டோ இம்யூன் டிசீஸ்ல ஒண்ணு. என்ன நேர்களே, மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி. அன்னை மரியே வாழ்க.